உங்க வார்டு ஏன் குப்பையா இருக்குன்னு கேள்வி கேட்டது ஒரு குத்தமா? அதுக்குன்னு ஒரு சின்ன பையனை போட்டு இப்படியாய அடிப்பீங்க? இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் கோவை மாவட்டம் Mettupalayam த்துல வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கோவை Mettupalayam த்துல வந்து இருபத்தி மூணாவது வார்டு கவுன்சிலர் தான் இந்த கவிதா அப்படின்ற பெண்மணி. இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களோட வார்டுக்கு வந்து போயிருக்காங்க. அப்ப அந்த சமயத்துல வந்து ஒரு வாலிபர் வந்து இவர்கிட்ட கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்கங்க. உங்களோட வார்டு ஏன் இவ்வளோ குப்பையா இருக்கு, இங்க வந்து தூய்மை பணி எதுவுமே பண்றதே இல்லை, இதனால தெருவே குப்பையா இருக்கு, தயவு செஞ்சு இதை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த வாலிபர் வந்து அந்த கவுன்சிலர் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படிலாம் க்ளீன் பண்ண முடியாது, நீ சொன்னா உடனே நான் வந்து க்ளீன் பண்ணணுமா, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் வந்து இதுக்கு எதிர்த்து வந்து பேசுறாங்க. உடனே அதுக்கு அந்த வாலிபர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்க வார்டை வந்து க்ளீன் பண்ண முடியல அப்படின்னா நீங்க ஏன் வந்து கவுன்சிலர் பதவியில இருக்கீங்க, பேசாம உங்களோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டே இருங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. உடனே இதை கேட்ட உடனே அந்த கவுன்சிலர் கவிதா வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன ஏன் பதவி ராஜினாமா பண்ண சொல்ற, என்னோட பதவியை ராஜினாமா பண்ண சொல்றதுக்கு நீ யாரு, நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, இதுக்காண்டே நான் இந்த வார்டை வந்து க்ளீன் பண்ண மாட்டேன், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நீ வேணும்னா க்ளீன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே அந்த பையனும் டென்ஷன் ஆகி சரி சரி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க முத கிளம்புங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மிகப்பெரிய வாக்குவாதம் வந்து நடக்குது. அப்ப அந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த சைடு வந்து இன்னொரு பெண்மணி ஒருத்தவங்க வந்து வராங்க. அவங்களும் வந்து இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க, வார்டு க்ளீன் பண்ணலாம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கு வந்து அதுக்கு கவுன்சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நீ எனக்கு ஓட்டு போட்டியா, நீ எனக்கு ஓட்டு போட்டியான்னு சொல்லி அந்த ஒரு பெண்மணியை பார்த்து கேட்குறாங்க. உடனே குறுக்க வந்து புகுந்து வாலிபர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு ஓட்டு போட்டேன், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து குறுக்க புகுந்து வந்து கேட்குறாரு. இதை வந்து பார்த்த உடனே அந்த கவுன்சிலர் கணவன் வந்து பயங்கர டென்ஷன் ஆயிட்டாருங்க. உடனே அந்த பையனை போட்டு கன்னத்துலையும் கழுத்துலையும் வந்து அடிச்சிருக்காரு. இதனால அந்த பையன் வந்து தொப்புன்னு கீழே விழுந்து அந்த பையனோட கழுத்து நரம்புல வந்து காயம் ஏற்பட்டதா இப்போ வந்து தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதை பார்த்து நிறைய பேர் வந்து அந்த கவுன்சிலரை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க ரொம்ப கொடுமையா இருக்கு. ஏன்னா நம்ம ஓட்டு போட்டு ஒருத்தரை வந்து தேர்வு பண்ணியிருக்கோம், அவங்க வந்து ஒரு பணியை கரெக்டாக செய்யலை அப்படின்னோடனே நம்ம வந்து எதிர்த்து வந்து கேள்வி கேட்குறோம். இதுக்கு நியாயப்படி அவங்க என்ன சொல்லணும், சரி இப்போ சரி பண்ணிடுறோம், இல்லைன்னா கொஞ்ச நாள்ல வந்து சரி பண்ணிடுறோம் அப்படின்னு தானே வந்து பதில் சொல்லியிருக்கணும். ஆனால் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த வாலிபரை எதிர்த்து எவ்வளோ தூரம் வந்து பேசுறாங்க, அடிக்கிறாங்க. இந்த அளவுக்கு தைரியத்தை வந்து அவங்களுக்கு யார் வந்து கொடுத்தது? இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க ரொம்ப வந்து அதிர்ச்சியா இருக்கு. இதனால தான் நம்மளோட மக்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த மாதிரி ஊராட்சி மன்ற தேர்தல்லாம் வந்து வரும்போது காசை வாங்கிட்டு ஓட்டு போடாம ஒரு நல்ல தலைவரை வந்து செலக்ட் பண்ணணும். அந்த மாதிரி நல்ல தலைவரை வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க ஒரு வேலை செய்யலை அப்படின்னோடனே நம்ம போய் நேரடியாக பார்த்து வந்து சொல்லலாம், அந்த வேலையை வந்து உருப்படியாக நடக்கும். அதை விட்டுட்டு நம்ம ஏனோ தானோன்னு சொல்லிட்டு யாரோ வந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி தான் நம்மளோட பகுதியில் வந்து பல பிரச்சனைகள் வந்து வரும். அதனால இனிமேலாவது வந்து ஓட்டு போடும்போது நல்ல நபருக்கு ஓட்டு போட்டு சரியான தலைவரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.